ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் பூச்சொரிதல் விழா எப்போன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பூச்சொரிதல் விழா மார்ச் 9 முதல் தொடங்குகிறது. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பூச்சொரிதல் விழாவான சமயபுரம் மாரியம்மன் பூச்சொரிதல் விழா வரும் மார்ச் மாதம் 9ஆம் தேதி தொடங்கி சித்திரை மாதம் தேர் திருவிழா வரை மிக பிரம்மாண்டமாக ஒரு மாதத்திற்கு நடைபெறும். திருச்சியில் உள்ள அனைத்து ஊர்களிலும் இருந்து அம்மனுக்கு அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இரவு முழுவதும் பாத யாத்திரை சென்று அம்மனுக்கு பூக்களை தருவார்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை தசமி திதியும் புனர்பூசம் நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் மீன லக்னத்தில் அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் தொடங்கி பூச்சொரிதல் விழா நடைபெற உள்ளது. இத்தலத்தில் இருக்கும் அம்மனை அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண காலங்களில் வழிபடுவது சிறப்பு. மேலும் இத்தலத்தில் வழிபட்டால் ராகு, கேது திசை தோஷம் நிவர்த்தியாகும் என்பதற்கு இத்திருக்கோயிலின் மேற்கூரையில் சிற்ப சான்றும் உள்ளது. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளின் அதிபதியாக அம்மன் ஆட்சி புரிகிறாள் என்பதற்கும் மேற்கூரையில் சிற்ப சான்றுகள் உள்ளன. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.